வணக்கம் வள்ளுவரே. எங்கள் ஊரில் ஒருத்தர் திரும்ப கொடுக்க முடியாத ஏழைகளுக்கு மட்டுமே பொருள் கொடுத்து உதவுவார். வசதியான மற்றவங்களுக்கு செலவழிக்கிறதுனா ரொம்ப யோசிப்பார். அவர் செய்கிறது சரிதானே அப்பனே? திருப்பி கொடுக்க முடியாத ஏழைகளுக்கு செய்வது தானே உண்மையான உதவி. மற்றபடி வசதியானவங்களுக்கு செய்கிறதெல்லாம் திருமண மொய்ப்பணம் போல திரும்ப என்ன கிடைக்குங்கிற எதிர்பார்ப்போடு கொடுக்கறது தானே. இப்போது நாம் நம்ம மேலதிகாரிக்கு ஒரு செலவு பண்ணுறோம்னா பதிலுக்கு அவர் ஏதாவது சலுகை காட்ட மாட்டாரான்னு எதிர்பார்ப்பு இருக்கும் இல்லையா? அது எப்படி கொடையாகும்? அதைத்தான் வறியார்க்கொன்று ஈவதே ஈகை, மற்றெல்லாம் குறியெதிர்ப்பை நீரதுடைத்துன்னு ஈகை அதிகாரத்தில் இரநூத்தி இருபத்தொன்னாவது குறளாக எழுதி வச்சேன். சபாஷ் வள்ளுவரே, வறியார்க்கொன்று ஈவதே ஈகை, மற்றெல்லாம் குறியெதிர்ப்பை நீரதுடைத்து. திரும்ப கொடுக்க முடியாத வசதி இல்லாத ஏழைகளுக்கு கொடுப்பதுதான் உண்மையான ஈகைன்னு அருமையாக எடுத்து சொல்லிட்டீங்க. நன்றி வள்ளுவரே. இந்த பகுதி உங்களுக்கு பிடித்திருந்தால் மற்றவர்களுக்கும் பகிருங்கள். தொடர்ந்து திருக்குறள் தெளிவோம் பகுதியை கேட்க பாரத மணித்திருநாடு சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.